இந்த வீடியோவில் நம்ம இந்திய அரசமைப்பின் அடிப்படை உரிமைகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அடிப்படை உரிமைகள் என்றால் என்ன? What are the fundamental rights? இதில் ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா, அடிப்படை உரிமைகள் என்பது இந்திய அரசமைப்பால் வழங்கப்படும் முக்கிய உரிமைகள் ஆகும். இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸுங்கிறது ஒரு தனிநபரோட கண்ணியம், சுதந்திரம் மற்றும் சமத்துவம் இதை பாதுகாக்கிறதுக்கு உதவி செய்ய வந்து ரொம்பவே உதவுது. இதை சட்டத்தின் மூலியமாக வந்து அமலாக்கம் பண்ணுறாங்க. அப்புறம் இந்திய ஜனநாயகத்தோடைய இது ஒரு அத் அடித்தளமாகவும் பார்க்கப்படுது. அடிப்படை உரிமைகளுடைய சிறப்பு அம்சங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து யூனிவர்சாலிட்டி, அதாவது பொது அம்சம், அதாவது அனைத்து குடிமக்களுக்கும் கிடைக்கிறது, சில குடியுரிமை இல்லாதவர்களுக்கும் பொருந்தும் இது. அடுத்த இதோட கீ ஃபியூச்சர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீதிய ரீதியாக அமல்படுத்தக்கூடியவை. அதாவது ஒரு மனுஷனுக்கு வந்து அவனுடைய அடிப்படை உரிமைகள் வந்து காப்பாற்றப்படலை அப்படின்னா, அல்லது எந்த ஒரு தனி நபராலும் அது வந்து மீறப்படுது அப்படின்னா, அந்த ம அந்த நபர் வந்து நீதிமன்றத்தை வந்து அணுகி தனது உரிமைகளை வந்து பெற்றுக்கலாம். இது ஒரு இம்பார்ட்டன்ட் கீ ஃபீச்சர். அடுத்து இதோட முக்கிய அம்சம் அப்படின்னு பார்த்தோம்னா வரம்புகள். அதாவது அடிப்படை உரிமைகள் வந்து எல்லாருக்கும் இருந்தாலும் ஒரு சில சமயங்களில் வந்து அரசு நியாயமான அப்புறம் வந்து சட்டப்பூர்வ காரங் காரணங்களுக்காக சில கட்டுப்பாடுகளை வந்து விதிக்கிறாங்க. அவங்களால முடியும் கூட விதிக்கலாம். எந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் அப்படின்னா, ஆர்டிகல் நைன்டீன், அதாவது சுதந்திரமாக பேசும் உரிமை. நீங்கள் வந்து ஒரு கருத்தை வந்து வெளிப்படும் உரிமை வந்து உங்கள்கிட்ட இருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து ஒருத்தவங்களை வெறுக்க செய்கிற அளவுக்கு பேசுகிறது, இல்லை வந்து தகாத வார்த்தையில் பேசுகிறது, இந்த மாதிரி பேசுகிறதுக்கெலாம் சட்டத்தை வந்து ஒழுங்காக பாதுகாக்க முடியாது இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்லாம். ஸோ அதுக்காக அந்த அந்த உரிமையை வந்து சில இடத்துல வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க. அது அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஏதோ ஒரு இடத்துக்கு ப எல்லா இடத்துக்கும் நீங்கள் பயணம் செய்யலாம் இந்தியாவில். ஸோ அதுக்கு வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸே கிடையாது. ஆனால் உங்களுக்கு ஏதோ ஒரு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கொரோனா டைம் இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்லலாம் ஒரு சில பகுதிகளை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க. லைக் உள்ளே போகக்கூடாத அளவுக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இடத்துல ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் நான் போகலாமே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இல்லை, ஏன்னா அந்த நோயை வந்து கட்டுப்படுத்தணும். ஸோ பரவாமல் கட்டுப்படுத்துறதுக்குங்கிறதுனால ஸோ இந்த இடத்துல வந்து அவங்க வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் விதிக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மத உரிமை. மத உரிமையில் வந்து நீங்கள் எந்த மதத்தை வேணாலும் கடைப்பிடிக்கலாம். ஆனால் மற்றவங்களுடைய மத உணர்வும் அவங்களுடைய இறையாண்மையும் பாதிக்காத அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுலையும் அவங்க சொல்கிறாங்க. அடுத்து இதோட இம்பார்ட்டண்ட் ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னா அமெண்டபிள், அதாவது parliament can amend fundamental rights but they cannot destroy the basic structure of the constitution. அதாவது ஒரு விஷயத்தை புதுசாக கொண்டு வரலாம், இல்லை மாற்றணுங்கிறதெல்லாம் பண்ணலாம். ஆனால் பேசிக்காக இருக்க விஷயத்த வந்து டெஸ்ட்ராயே பண்ண முடியாது அப்படிங்கிறத சொல்லிடுறாங்க. நைன்டீன் செவன்ட்டி த்ரீல வந்து கேசவானந்த பாரதி வழக்கு, அதுக்கு அதுலேருந்து ஒரு தீர்ப்பில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உச்சநீதிமன்றம் சொன்னது என்னன்னா, பாராளுமன்றம் எந்த சட்டத்தையும் திருத்தலாம், ஆனால் அரசியலமைப்பின் அடிப்படை கோட்பாடுகளை அழிக்க முடியாது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. மெயினான ஒரு விஷயம் இது.
அடுத்து டைப்ஸ் ஆஃப் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பற்றி தெரிஞ்சிக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ப்ளஸ் அதோட கொஷின் அண்ட் ஆன்சர்ஸும் அதிலே இன்க்ளூட் ஆயிருக்கும். Thanks for வாட்சிங் this video.